உலகு எலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
எழுதுகிறேன். ராமன் கனிதல் நீர்மையால் வருது பாருங்க. அந்த கனிதன் வருதுல, கனி இன்னும் ரெண்டு சுழி இன்னா இருக்கும். அந்த கனிதல்னு வைத்து இல்லுதான், இல்லு இன்ன மாறலாம், பாட்டில் வரலாம். ராமன் கனிதல் நீர்மையால், ராமன் கனிந்து பெருமானை வழிபடுகிறான். புராணத்தில் நம்முடைய பரஞ்சோதியார் மழை பொழிவதற்கு ராமன் பெருமானை பூசிக்கின்றான் என்றதை வைத்து எழுதுறாருங்க. ராமன் பூசிக்கிறான் நம்முடைய பெருமானை, அதை எழுதுறார். பாட்டு பார்ப்போம். முனி தன் நீழ்வரை உச்சி மேல் முழங்கினர் அகத்திய மாமுனி. இது பாண்டிய நாடா இருப்பதாலே அந்த தென்றல் வீசுகின்ற பொதிகை மலை, பொதிகை மலையில் தான் நம்முடைய பெருமான் இருக்கின்றான் என்று தெரியும். அதனால்தான் அங்கே அகத்திய முனிவர் இருக்கிறார் என்று தெரியும். அதாவது இந்த சின்ன விஷயங்களெல்லாம் கூட பழைய காலத்தில் அங்கங்கே சொல்லி சென்றிருக்கிறார்கள். பிறகு சிலப்பதிகாரத்தை படிச்சீங்கன்னா முதல்ல அவர் சொல்றார், பொதியிலாயினும் இமயமாயினும் ஒடுக்கம் கூறார் உயர்ந்தோர் உண்மையின் என்று ஒரு வரி சொல்றார். பொதியில் என்ற ஒரு வார்த்தை பின்னால் கூட இங்கே எழுதுனான்னு தெரியல, மறுபடியும் ஒரு இடத்துல வருது பொதியில், இங்கே கூட வருது இன்னொரு இடத்துல. பொதியில் என்ற ஒரு வார்த்தை, அது பொதிகை மலை. பொதிகை என்பது வடசொல், பொதிகைனா வட சொல்லுது. தமிழில் பொதியில் அதுதான் நல்ல சொல், பொதியில். அது இப்போ பொதிகை நம்ம சொல்ல ஆரம்பிச்சோம். அதே மாதிரி தான் வைகை கிடையாது, வையை தான். அது இன்னைக்கு வைகைன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம், பேச்சில் வந்துடுச்சு. நம்ம இவர் அது என்ன கிருஷ்ணன் கூட வை கைன்னு சொன்னாங்க, அதான் வைகைன்னு ஒரு இடத்துல இல்லையா, வை கையை வைங்க தண்ணி கிடையாது வை கைன்னு சொன்னாங்கன்னு சொல்லுவேன். வையை தான், வையை என்னும் பொல்லா குலக்கொடின்னு வரும், பொய்யா குலக்கொடின்னு வரும். அப்போது பொதியில் இமயம் இரண்டிலும் ஒடுக்கம் கூறார் என்றார் இளங்கோவடிகள். இந்த இரண்டும் அழியாது புகார் போலன்றார். புகார் எப்படி அழியாதோ எது போல, பொதிகை போல, இமயமலை போல. பொதியிலாயினும் இமயமாயினும் பொது அருசிறப்பில் புகாரே ஆயினும் ஒடுக்கம் கூறார் உயர்ந்தோர் உண்மையின். மூன்று இடங்கள் அவர் சொல்லுகிறார். பொதிகை மலையிலே உயர்ந்தோர் இருக்கிறார், இமயமலையில் உயர்ந்தோர் இருக்கிறார், புகாரில் உயர்ந்தோர் இருக்கிறார்கள். எனவே இந்த மூன்று இடத்துல மூன்று இடங்களும் ஒடுக்கம் இல்லை, அழியாது என்று சொல்றார். அது என்ன அர்த்தம் நமக்கு என்றால், பொதிகை மலையே அகத்தியர் போனார் என்றால் பெருமான் அங்கே இருக்கிறார். திருமுறைகளில் பார்க்கலாம், பொதியிலாய் பூவனத்தாய் என்று பாடுறார். பெருமான் எங்கெல்லாம் இருக்கிறான்? பொதிகை மலையில் இருக்கிறான். இமயமலையில் இருக்கிற கைலாயத்திலும் நமக்கு தெரியும். எனவே பொதியிலும் இமயத்திலும் ஒடுக்கம் கூறார் என்று வருகின்றது. அதான் எடுக்கிறார். அகத்திய முனிவர் அங்கே வந்து தங்கினார், தமிழ் வளர்த்தார் என்று நமக்கு தெரியும். அங்கே தமிழ் வளர்ப்பதற்கு பெருமான் அங்கே இருப்பதாலே வழிபட்டு கொண்டு அங்கே அகத்திய முனிவர் வழிபடுகிறார். அதனால்தான் அவரை பார்ப்பதற்கு திருமூலர் வருகிறார் என்றெல்லாம் நம்ம பார்க்கிறோம். கைலாயத்திலிருந்து திருமூலர் வருகிறார் என்று பார்க்கிறோம். முனிதன் நீள்வரை உச்சி மேல் முழங்கிய வான், வான்னா மேகம் அர்த்தம். அந்த இடத்துல உச்சியிலே அந்த முழங்கிய அந்த மேகம் நிவந்து, அதாவது பெருகி, அதனுடைய பெருக்கம் பெருகி தனிதல் நீர்மழை பொழிவனே, தனியாக பெருமழையாக அது பொழிகின்றது. பொழிவன மழை பெய்தான். அது எது போல என்பதற்கு சொல்றார், தடஞ்சிலை ராமன், தடஞ்சிலை ராமன் கனிதல் நீர்மையால் ஆலவாய் கண்ணுதல் முடிமேல் புனித நீர் திருமஞ்சனம் ஆட்டுவான் போலும் அப்படின்னாரு. அதாவது அகத்திய முனிவன் வாழ்ந்த அந்த தென்பொதிகை அவர் சொல்ல வரார், மேகத்தை சொல்ல வரார். இந்த ரெண்டும் சொல்ற பொழுது அவருக்கு ராமன் ஞாபகம் வருது. என்ன காரணம் சொன்னா, அந்த கிஷ்கிந்தையில அனுமனுக்கு அடையாளம் சொல்லுகிற பொழுது அவன் சொல்றான், சுக்கிரீவன் சொல்றான், தெற்கு பக்கமாக போனா ராவணன் தான் தூக்கி கொண்டு போனான்னு தெரியுதுங்க. எனவே சந்தேகப்படுகிற திசை அந்த திசை தான், மற்றதெல்லாம் சும்மா ஆள் அனுப்பும், மற்றெல்லாம் சரியான ஆள் அனுப்புறதுக்கு தெற்கு பக்கம் அனுப்புங்க, அதை முக்கியமாக அனுமன் அனுப்புங்க கூட அப்படின்றான் சுக்ரீவன். எனவே அனுமன் மட்டும் கூப்பிட்டு அடையாளம் சொல்லுகிற பொழுது வரிசையாக என்னென்ன அடையாளம் சொல்றான். அதில் ஒரு அடையாளம், முக்கியமான அடையாளம் சொல்லுகிறார். தெற்கே போகிற பொழுது அகத்திய முனிவர் இருக்கின்ற பொதிகை மலை இருக்கும், அங்க போய் உட்கார்ந்தீங்கன்னா தமிழை கேட்டு மயங்கிடாதீங்கன்ற கம்பர் அங்க பாடுற. நீங்க வந்த வேலையை விட்டுட்டு அங்க போய் உட்கார்ந்துட போறீங்க. தென்பொதிகையா இருக்கின்ற அகத்தியர் இருக்கின்ற தென்பொதிகைக்கு போய்விட்டால் தமிழை கேட்டுட்டு மயங்கிடுவீங்க, அங்க போகாத அப்படி போயிடுங்க என்று வருது இல்லையா? அங்க அடையாளம் சொன்னா இல்லையா ராமன், அந்த ஞாபகம் வருது. பொதிகை சொன்ன உடனே ராமன் ஞாபகம் வருகின்றது. இன்னொன்று வசதியா போச்சு அவருக்கு. ராமன் மேகம் போல இருப்பான் இல்லையா, கருத்த மேகம் உடையவன், நீலமேனி சாமல வண்ணன். எனவே அந்த பெயர் ஞாபகம் வருது. அது மட்டுமல்ல, பெருமானை பூசித்தான், தமிழ்நாட்டை தான் பூசித்தான் தெரியும். நாங்கள் பின்னால் குறிப்பில் எழுதியிருக்க, அதை பின்னால் பார்ப்போம். ராமன் வந்து பெருமானை பூசித்து அபிஷேகம் செய்தது போல இப்பொழுது பொதிகை மலையிலே இருந்து வருகின்ற அந்த மேகம் பெருமான் ஆலவாய் அண்ணலை அப்படி அர்ச்சனை செய்வது போல, அபிஷேகம் செய்வது போல செய்கிறது. ஆலவாய் கண்ணுதல் முடிமேல் புனித நீர் திருமஞ்சனம் ஆட்டுவான் போல அது பொழிகிறது என்று அழகா சொன்னார். ராமன் பூசித்தான் என்று வரதுனால உங்களுக்கு அந்த ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பேன். மூணாம் பக்கத்தை கொஞ்சம் பாருங்க. மூன்றாம் பக்கத்தில் ராமன் வழிபட்ட தலங்களாக நமக்கு ரெண்டு தலம் இருக்கிறது, நமக்கு தெரியும், நீங்கள் தரிசனம் பண்ணியிருக்கலாம். ராமநதீச்சரம்னு ஒன்று, இன்னொன்று எல்லாருக்கும் தெரிஞ்ச ராமேஸ்வரம்.
ரெண்டு இடம் சொல்றாங்க நமக்கு. இந்த ரெண்டு இடத்துக்கு என்ன வித்தியாசம் என்பதை நீங்க ராமநதீஸ்வரம் இங்க சோழ நாட்டில் இருக்குது, நமக்கு தெரியும். புகழூர் பக்கம் போகணும். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் என்றால், ராமநதீஸ்வரம் என்பது ராமன் வழிபட்ட லிங்கம். அது ஏற்கனவே கோயில் அங்கே இருக்குது, இருந்ததை ராமன் போய் அங்கே வழிபட்டான். அப்படிதான் பாடுறாரு அங்க. நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் பாடுற பொழுது அங்கே ராமன் வழிபட்டான் பாடுறார். இந்த மாதிரி விஷயங்களை படிக்கிற பொழுதுதான் திருமுறையை எப்படி நுணுக்கமாக பாடியிருக்காங்க. நம்ம சாதாரண படிக்கிற நிறைய பேர் படிச்சிருக்கிறோம். இதை வைத்து பார்க்கிற பொழுதுதான் அவங்க எப்படி பாடிருக்காங்க. இந்த ரெண்டு வேறுபாடு இருக்கிறதுனால அதை ராமேஸ்வரம்னு சொல்கிறோம், இதை ராமநதீஸ்வரம்னு ஒரு வார்த்தை போட்டு சொல்கிறோம். ராமனது ஈஸ்வரம் என்றால் ஏற்கனவே ஈஸ்வரமாக இருந்தது, ராமன் சென்று வழிபட்டான். ராமேஸ்வரத்தில் கோயிலே கிடையாது, அங்கே அவன் கோயிலை ஸ்தாபித்து வழிபட்டான் என்று நமக்கு தெரியும். இந்த இடத்துல ஞானசம்பந்த பெருமான் பாடுகிற பொழுது அந்த பாடல் எடுத்து பாடுறாரு, அவங்க கொடுத்துருக்கோம் பாருங்க. அதில் தேவியை வவ்விய தென்னிலங்கை தசமாமுகன் பூவியலும் முடி பொன்றுவித்த பழி போயற ஏவியலும் சிலை அண்ணல் செய்த ராமேஸ்வரம். அண்ணல் செய்த ராமேஸ்வரம் பாடுறார். அடுத்த பாட்டில் கூட பார்க்கலாம். ஈனமில்லா புகழ் அண்ணல் செய்த ராமேஸ்வரம். அண்ணல் செய்தன்னு வருது. அப்ப ராமபிரானை அண்ணல் என்று சொல்லுகிறார் நம்முடைய பெருமான் ஞானசம்பந்த பெருமான். அவன் செய்த, ஏன்னா பெருமாள் அடியாரா வழிபடுறார் இல்லையா, எனவே அடியாரா வழிபடுறார் அண்ணல்ன்றார். என்ன காரணம்? தான் செய்த பாவம் போக வேண்டும் அல்லவா? பாவம் போவதற்கு வேறு, அவரே ஒரு அவதாரம், ராமனே ஒரு அவதாரம். ஆனால் எந்த அவதாரமாக இருந்தாலும் பெருமானை வழிபட வேண்டும் அல்லவா என்று அங்கே நம்முடைய பெருமானை வழிபடுகிறார் என்கின்ற ஒரு பெரிய விஷயம் ராமேஸ்வரத்துக்கு உண்டல்லவா, அதை சொல்றார். அந்த பாட்டில் ஒரு குறிப்பு, தேவியை வவ்விய தென்னிலங்கை தசமாமுகன் விஷயத்தை சொல்லிட்டார். அடுத்தவனுடைய மனைவியை தேவின்னு ஒரு வார்த்தை போட்டார். அவன் தேவி கிடையாது, அது பிறன்மனை. அடுத்த தேவியை சீதா தேவியை வவ்வினான்னு ஒரு வார்த்தை போட்டார். வவ்வுதல் என்றால் அவனுக்கு தெரியாம எடுத்துக்கிறது, அதான் வவ்வுதல் பேர் இல்லையா? ராமனுக்கு தெரியாம எடுத்துக்கிறது வவ்வியன். தேவியை வவ்விய தென்னிலங்கை தசமாமுகன். அடுத்த வரீங்க, உங்களுக்கு வேற ஏதாவது உரை கிடைச்சா பாருங்க. நான் இப்போ ஆதீன உரை தான் பார்த்தேன். சிறந்தவர் தான். மூணாம் திருமுறைக்கு உரை எழுதியவர் பண்டித கந்தசாமி பிள்ளை, நல்ல உரையாசிரியர் தான். பூவியலும் முடி பொன்றுவித்த பழி போயரன்றார். ஞானசம்பந்த பெருமானுடைய வாக்குல பூ இயலும் முடின்னு வருது.
அந்த காலத்தில் அடையாள மாலையாக ஒன்று வைத்துக்குவாங்க, தலையில் வச்சுக்குவாங்க. இப்போ சேரனா இருந்தாலும் ஒரு மாலை, சோழனுக்கு ஒரு மாலை பூ சொல்கிறோம் இல்லையா, ஆத்திப்பூ வேப்பம்பூன்னு சொல்கிறோம் இல்லையா, பனம்பூ என்று. அதுபோல் அடையாளப்பூ என்று ஒன்று உண்டு. இங்கே அந்த மாதிரி அடையாள மாலையா என்றால் அது அப்படி சொல்லலை, அவர் சொல்லியிருந்தா அடையாளம் சொல்லியிருப்பார். பூ இயலும் முடியினார். பழைய காலத்தில் ஆண்களும் கூட தலையிலே பூ வைத்துக் கொள்வார்கள். இது முக்கியம். இப்போ நமக்கு தெரியாது, இந்த காதெல்லாம் வச்சுக்குவாங்க. எவனா காதில் பூ வச்சு தான் சொல்லலாம்னு சொல்கிறோம் இல்லையா. உண்மையிலே அந்த காலத்தில் நாமெல்லாம் இப்போ ஆண்களும் பூ தான் வச்சுருந்தாங்க. அது எப்படியா தலையோடு வச்சுக்குவாங்களாம். ஏன்னா நிறைய இப்படி முடி இருக்கு இல்லையா. தலையோடு என்று சொன்னால் வெறும் பூ மட்டும் வைத்தா பெண்கள். ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த இலையெல்லாம் பறித்து அப்படியே எடுத்து வச்சுக்குவாங்களாம் என்று பாட்டில் வருது நமக்கு. அப்போ பூ என்பது நமக்கு வழக்கமாக இருந்திருக்கிறது. பூவியலும் என்பது அதுவா என்று கேட்டால் அது என்ன எழுதுறாங்க, என்ன குறிப்பில் வருகின்றது என்று நான் எண்ணுவது என்னுடைய கருத்து. அது படிக்கிற பொழுதெல்லாம் ராவணனை கொன்ற பொழுது அடுத்தவனுடைய மனைவிதான் மனைவியை கொண்டு வந்தான், தப்பு தான். அதுக்கு என்ன பாவம் வரப்பொழுது, தண்டனை தானே கொடுத்துருக்கான் ராமன் என்றால் அவன் செய்த குற்றம் ஒன்றுதான், அது ஒரே குற்றம் தான் அவன் செய்தான். ஆனால் மற்றபடி அவன் பெரிய சிவ பக்தன், பெரிய சிவபக்தனாக இருக்கிறான். எப்படி திருநீலகண்ட கோயவனாருக்கு ஒரே ஒரு குறை இருந்ததோ அதுபோல ஒரே ஒரு பெருங்குறை தான் அது. நான் அதை சமாளிக்கல, சமாதானம் பண்ணலை, அது குறைதான். ஆனால் சிறந்த பக்தனாக இருந்திருக்கிறான் என்று பார்க்கிறோம். அதுக்காக என்ன செய்தார், பூவியலும் முடிகின்றார். அது என்னன்னா, பூஜை செய்கிற பொழுது பெருமானுடைய ஆவாகனம் செய்து செய்கிற பொழுது என்ன பண்ணுவாங்க, பூவை எடுத்து நம்ம தலையில வச்சுக்குவாங்க. முதல் அந்த பூக்களை கொண்டு வந்து இங்கே வைத்து கொண்டு பூஜை செய்வாங்க. அதுபோல நாள்தோறும் பூஜை செய்து முடியலை, பத்து தலை அவனுக்கு இல்லையா, நமக்கான ஒரு தலை 10 தலை வச்சிருந்துருக்கான்னு தெரியும் இல்லையா. அப்போ 20 கைகளினாலே 10 தலையில பூ வைத்தான்னு சொன்னால் எவ்வளவு புண்ணியம் அது. நாள்தோறும் பூ வைத்து கொண்டு பூஜை செய்தவன் பெருமானுக்கு பூஜித்து அந்த பூவை பிரசாதமாக எடுத்து தன்னுடைய தலையிலே வைத்துக் கொண்டான் அல்லவா, அந்த பூவியலும் முடி பொன்றுவித்தார் என்றால் அந்த முடி எங்கே போச்சு, கீழே விழுந்தது இல்லையா, தலையில விழுந்து போச்சு இல்லையா, அது பெரிய பாவம் அல்லவா. பெருமானுடைய பிரசாதம் இருந்த அந்த முடி அது பொன்றுவித்த காரணத்தினாலே ராமன் என்ன நினைச்சார், இது சிவாபராதம், நாம் செய்த தப்பல்லவா, அந்த பாவத்தை போக்குவதற்காக, அவனை கொன்ற பாவம் அல்ல, சிவனா வழிபட்டு அந்த முடி போயிடுச்சு இல்லையா. எப்படி நமக்கு இந்த மும்மையால் உலகாண்ட மூர்த்தியா அதில் வருதா, அதாவது இந்த சிவனடியாரை பார்த்தோன்னா ஐயோ என்ன விழதார் இல்லையா, கூற்றுவ நாயனாரா அது வருது, முருகரா கூற்றுவ ஞாபகம். அது போல அந்த அந்த நிலையிலே எண்ணி பார்க்கின்றார் ராமன், இந்த முடி பொன்று வித்தார் அல்லவா என்று சொல்லி அந்த பாவம் தீங்குவதற்காக பழி போயற ஏவியலும் சிலை அண்ணல் செய்த ராமேஸ்வரம் என்று வருது. அதனால் ராமேஸ்வரத்தை வழிபடுகிற பொழுது அவரே ஸ்தாபித்து வழிபட்டார் என்பதுதான் உண்மை. இதற்கிடையிலே ஒரு இதை பற்றி ஒரு கருத்து உண்டு. அதாவது வேதம் ஆகமம் அந்த இரண்டை சொல்கிற பொழுது கோயிலில் பிரதிஷ்டை செய்கிற பொழுது வேத பிரதிஷ்டை என்று ஒன்று உண்டு, ஆகம பிரதிஷ்டை என்று ஒன்று உண்டு. அந்த வேத பிரதிஷ்டைக்கும் ஆகம பிரதிஷ்டைக்கும் வேறுபாடு உண்டு என்று சொல்லுகிறார்கள். அதில் முக்கியமாக நம்முடைய தர்மயாதீனத்தில் இருந்த மகா சன்னிதானம் அவர்கள் அந்த கருத்தெல்லாம் அவர் எழுதியிருக்கிறார்கள். பார்க்கலாம், பழைய பழைய சன்னிதானத்தை எழுதியிருக்கிறாங்க. அந்த வருணாசிரம சந்திரிகா என்ற ஒரு நூல், அந்த நூலில் அவர் எழுதுகிறார். என்ன சொல்றார்? வேதம்தான் சிறந்தது, ஆகமம் பிரமாணம் அல்ல என்று வாதம் செய்கிறவர்கள் பலவாறு சில உண்மையை சொல்றாங்க, அவங்க கருத்தை சொல்றாங்க. அதுக்கு நாமெல்லாம் மறுக்கிறோம். வேதம் பொது நூல் தான், ஆகமம் தான் சிறப்பு நூல் சொல்ற பொழுது அவங்க என்ன சொல்றாங்க? நாம் என்ன சொல்றோம்? ஆகமம் சிறந்தது இல்லை என்று சொன்னால் ராமன் அவதாரம் செய்கின்ற ராமன் ராமேஸ்வரத்தில் சிவலிங்கத்தை ஸ்தாபித்து பூஜை செய்திருக்கிறார் அல்லவா, ஆகம முறையில் தானே பூஜை செய்திருக்கிறார் சிவ பூஜையை என்று நாம சொல்றோம். நீங்க ஆகமம் பிரமாணம் இல்லைன்னு சொல்றீங்களே என்று சொல்ற பொழுது அவங்க என்ன பதில் சொல்றாங்க என்றால், ராமன் ஆகம பிரதிஷ்டை செய்யவில்லை, வேத பிரதிஷ்டை தான் செய்தான் என்று சொல்றாங்க. ராமேஸ்வரத்தில் இருப்பது வேத பிரதிஷ்டை தான் தவிர ஆகம பிரதிஷ்டை இல்லை என்று சொல்றாங்க. இதை ராமன் தான் போய் கேட்கணும் இல்லையா? இது என்னப்பா, என்ன எதை பிரதிஷ்டை பண்ண, வேதம் பண்ணையா ஆகமம் பண்ணையான்னு. ஆனால் அதுக்கு நாம் என்ன பதில் சொல்றோம்? வேத பிரதிஷ்டை என்றால் அது தனிப்பட்ட முறையிலே ஆன்மார்த்தத்துக்கு மட்டும்தான். ஆகம பிரதிஷ்டை என்றால் அது பரார்த்தத்துக்கு. பரார்த்த பூஜை செய்வதற்கு உரியதாக இருந்தால் அது ஆகம பிரதிஷ்டை. நீங்க கூட ஒரு வேத பிரதிஷ்டை செய்துக்கலாம், தப்பு கிடையாது. உங்க வீட்டிலேயே ஒரு கோயிலை செய்யலாம். வேத பிரதிஷ்டையாக செய்து நீங்க மட்டும்தான் வழிபடணும், வேற யாரும் ஊர்ல எல்லாம் கூப்பிட்டு வழிபடுன்னு சொல்லக்கூடாது. பரார்த்தத்துக்கு உதவாது. இப்ப நம்ம கோயில்லாம் எப்படி இருக்கிறது, திருக்கோயில்கள் எல்லாம் ஏன் ஆகமத்தில் பிரதிஷ்டை பண்ணாங்க என்றால் எல்லாரும் வந்து வழிபட வேண்டும். பரார்த்தமாக உள்ளே இருக்கிற சிவாச்சாரியார் தனக்கு மட்டுமல்ல வந்திருக்கிற அர்ச்சனை செய்கிற அத்தனை பேருக்கு பரார்த்தமாக பூஜை பண்ண வேண்டும் தான் வைக்கிறார். எனவே ராமேஸ்வரம் எப்படி இருக்கிறது என்றால் அது பரார்த்த பூஜைக்கு உரியதாக இருப்பதால் தான் மூவர் பெருமக்கள் அங்கே பாடியிருக்கிறார்கள். அண்ணல் செய்த ராமேஸ்வரம் என்று அவர் பாடுகிறார். பாடிவிட்டு என்ன பாடுறார் பாருங்க, இரு பாருங்க. ஏவியலும் சிலை அண்ணல் செய்த ராமேஸ்வரம் மேவிய சிந்தையினார்கள் மேல் வினை வீடுமே. அந்த பெருமானை நீங்கள் எண்ணி